السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த திக்ரை 313 தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பலவிதமான பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும், அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு கிடைக்கும். இவ்வாறு ஏராளமான பலன்களை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது ஒரு மிகச்சிறந்த ஒரு தஸ்பீஹ். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனினுடைய வயிற்றிலே இருந்த பொழுது ஓதிய ஒரு தஸ்பீஹ். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வாறு உதவி செய்தான் என்பதனை நாம் அறிந்திருக்கின்றோம். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு தஸ்பீஹாக இந்த தஸ்பீஹ் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தஸ்பீஹை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். அதே போன்று இந்த தஸ்பீஹின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும். அதே போன்று இந்த தஸ்பீஹை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் நமக்கு வெற்றிகளை தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு தஸ்பீஹ் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று வரக்கூடிய இந்த தஸ்பீஹை நாம் 313 தடவைகள் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த தஸ்பீஹின் மூலமாக நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான்.